திமுகவையோ திகாவையோ யார் விமர்சனம் செய்தாலும் அவங்க நேரடியாக சங்கி, இல்லைன்னா தலித் அடையாளத்திலிருந்து எதிர்த்தா நீலச்சங்கி. நான் நேரடியாக சொல்கிறேன், கருப்பு சங்கிகள். நான் என்ன கேட்குறேன், 95 வயது வரை உயிரோடு இருந்த அந்த மா மனிதனுக்கு 95 அடி உயர சிலை பெரியார் திடலில் நிறுவி இருக்கணுமா வேண்டாமா?
ஆர்எஸ்எஸ்
சங்கிகளுக்கு பயந்துட்டு தான் நிறுவல. ஏன்னா 10,000 கோடிக்கு இன்னைக்கு வரை கணக்கு வழக்கே கிடையாது. பெரியார் போட்டு வைத்திருந்த 50 லட்சம் கருப்பு சட்டைகளை கலட்டியவர் அண்ணாதுரை. அவர் எப்படி பெரியாரிஸ்டாக இருக்க முடியும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு பெரியாருடைய சித்தாந்தத்தை சிதைத்தவர் இந்த அப்பம் பேர் தெரியாத அண்ணாதுரை. இல்லை, திக என்பதை விட திமுகவால் அதனாலேயே சொல்ல முடியல.
கிடையாது. ம்
ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர். அப்போ இந்த விருது எனக்கு தேவையில்லை. சமூக அக்கறையோடு உள்ள ஒரு இயக்கம்னு நான் திகாவை நினச்சேன்.
ம்
ஆனால் அந்த திகா ஜாகிர் ஹுசேன் கொலையிலும் ஒரு திகா இருக்குது. இந்த பாலியல் குற்றவாளி சங்கி சீமானெல்லாம் பெரியாரை விமர்சனம் செய்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து போச்சு. நேதாஜியை விமர்சனம் செய்துவிட்டு வங்காள விரிகுடா தாண்டிட முடியுமா? தெருவில் ஓரவெல்லாம் பெரியார் அடிக்கிறான், ரோட்டை ஓரவனெல்லாம் புறம்போக்கெல்லாம் பெரியாரை அடிக்கிறான். திமுக பூரா திமுக ஆயிட்டான், திமுக காரன் பூரா பாதி சங்கியாக மாறிட்டான். சீமா பெரியாருடைய வெங்காயத்தை எரிஞ்சால் நான் வெடிகுண்டை வீசுவாங்கிறான். கருணா என்னைக்கும் எந்த இசை வேளாளர் புரட்சி பண்ணா சொல்லுங்கள், வரலாற்றை எடுத்து பாருங்கள். அவருக்கு பிடித்தது கலை. கலைன்னா என்ன? அது பெண்களுடைய இடுப்பு தான் அங்கே இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
gopi nainar, அதாவது திரைப்பட இயக்குனர், நயன்தாரா வச்சு அறம் படம் கூட இயக்குனார். தீக்காவால், அதாவது தீக்காவை சேர்ந்த நபர்களால் நான் வந்து கொலை செய்யப்படலாம் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சார், என்ன காரணம், என்ன பிரச்சனை?
இல்லை, திக என்பதை விட திமுகவால் அதனாலேயே சொல்ல முடியல.
கிடையாது. ம் ம் ம்
ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் மாவட்ட முன்னாள் சிறுத்தையினுடைய மாவட்ட செயலாளர். அவர் இப்போ என்ன கோபி அறம் gopi nainar, இவர் ஒரு சிறந்த திரைப்பட இயக்குனர். சமூக அவலங்களை, தலித் மக்களுடைய பிரச்சனையை ஒரு படம், நீங்கள் அறம் படம் உண்மையாகவே விருதுக்கு பெருமான படம். அதுக்காக veeramani கூப்பிட்டு என்ன பண்ணார்? பெரியார் விருது கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்டார். அது அவர் கட்சி தலைவர் திருமாவளவன் உட்பட அத்தனை பேர் பாராட்டு மலையில் குளிப்பாட்டினார்கள். அதெல்லாம் சரி.
ம்
இப்போ இந்த விருதுக்கு கொடுப்பதற்கு பெரியார் திடல் தகுதியை இழந்து விட்டதுங்கிறார்.
ஓகே.
எப்படியா இழந்ததுன்னா, திமுக செய்கிற மணல் திருட்டு, சமூக விரோதி செயல், நீங்கள் லஞ்ச லாவண்யம், ஊழல் எல்லாம் திமுக ஆட்சியில் மடை திறந்த வெள்ளம் போல் நடக்குது.
ம்
இதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியல. இதை தட்டி கேட்க வேண்டிய திக, mathivathani, அருள்மொழி, veeramani, அன்புராஜ் எல்லாம் திமுகவாக மாறிவிட்டார்கள்.
ம் மாறிவிட்டார்.
இதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. அப்போ இந்த விருது எனக்கு தேவையில்லை. சமூக அக்கறையோடு உள்ள ஒரு இயக்கம்னு நான் திகாவை நினச்சேன்.
ம்.
ஆனால் அந்த திகா நீங்கள் எங்கே ஜாகிர் ஹுசேன் கொலையிலும் ஒரு திகா இருக்குது, அருணன் ஒருத்தர் இருக்கார்.
ஆமாம்,
அப்போ திகா சமூக நல்லிணக்கத்துக்கான இயக்கம் அல்ல. திமுகவோடு சேர்ந்து அது லஞ்ச லாவண்ய ஊழல் எல்லாத்துக்கும் உடந்தையாக இருக்கிற இந்த இயக்கம் எனக்கு விருது கொடுத்ததை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு புறக்கணிப்பாங்க.
திருப்பி கொடுக்குறேங்கிறார். திருப்பி கொடுத்தன் பிறகு திமுக திகாலாம் சமூக வலைதளத்தில் இவரை போட்டு நீங்கள் இரவு பகலாக தாளிக்கிறாங்க.
அதாவது நீல சங்கி அப்படின்னு ஒரு டேர்மை இவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ம்
தலித் மக்கள் வந்து யார் திகாவை எதிர்க்கிறாங்களோ திமுகவை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு டெர்மினாலஜி என்னென்னா நீல சங்கின்னு சொல்கிறாங்க.
ம்
அது இது இந்த மாதிரி ஏதாச்சும் திட்டம் இருக்கா? உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு திமுகவை எதிர்க்கணுன்ட்டு எதிர்க்கிறாங்களா, இல்லை ஆத்மார்த்தமாக தவறு நடக்குதுன்னு எதிர்க்கிறாங்களா சார்?
இல்லை, அதாவது திமுகவையோ திகாவையோ யார் விமர்சனம் செய்தாலும் அவங்க நேரடியாக சங்கி, நேரடியாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி, இல்லைன்னா தலித் அடையாளத்திலிருந்து எதிர்த்தா நீலச்சங்கி. நான் நேரடியாக சொல்கிறேன், கருப்பு சங்கிகள்.
ஓகே,
அது ஒரு சங்கர மடம். veeramani இருக்கிற இடம் ஒரு சங்கர மடம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போது கோபி நயினாரை இவ்வளவு விமர்சனம் செய்கிற அந்த veeramani சங்கர மடம் பல ஆயிரம் கோடி பெரியாருடைய சொத்துக்கள் இருக்குது, பல ஆயிரம் கோடி.
கோடி
நான் என்ன கேட்குறேன், 95 வயது வரை உயிரோடு இருந்த அந்த மா மனிதனுக்கு 95 அடி உயர சிலை பெரியார் திடலில் நிறுவி இருக்கணுமா வேண்டாமா?
பண்ணியிருக்கணும்.
யாருக்கு பயந்துட்டு நீங்கள் நிறுவல?
ஆர்எஸ்எஸ்
சங்கிகளுக்கு பயந்துட்டு தான் நீ நிறுவல. ஏன்னா 10,000 கோடிக்கு இன்னைக்கு வரை கணக்கு வழக்கே கிடையாது.
அப்படி வைக்கணும்னு இவங்க முற்பட்டு பண்ணாங்கன்னா ரைடு வந்துடும்.
10,000 கோடிக்கு இன்னைக்கு வரை கணக்கு வழக்கே இல்லை. இந்த 10,000 கோடி நீங்கள் அதுக்கு ஒரு அறக்கட்டளை இருக்குது, அது தேர்தல் நடந்ததா?
ம்.
ஜனநாயக பூர்வமாக ஜனநாயக நடவடிக்கைகளே இல்லாமல் அது ஒரு சர்வாதிகார அமைப்பாக veeramani அன்புராஜுக்கு சேர்த்து வைக்கிறார்.
ஓகே.
அன்புராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு மலையாள பெண்ணை திருமணம் பண்ணுறார், திருமணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறார்.
ம்.
அப்பா ஏற்றுக்கல. அவருக்கு திருமணம் பண்ணி வைத்தவர்கள் பூரா ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த நபர்கள் தான். பேர் வாரி என்னால் சொல்ல முடியும், பேர் வாரியாக சொல்ல முடியும். அப்போ என்ன பெரிய திடல் அது?
இல்லை, கோபி நாயனார் தெளிவாக சொல்கிறார். அவர் வெளில இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்னென்னா பெரியார் வேறு பெரியாரிஸ்டுகள் வேறு அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். நீங்களும் அப்படி தான் பார்க்குறீங்களா? பெரியாருன்ற பேரில் பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிக்கிட்டு அட்டூழியம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்களும் அப்படி தான் உடன்படுறீங்களா?
இல்லை, நான் பல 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 வருஷமாக நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். பெரியார் போட்டு வைத்திருந்த 50 லட்சம் கருப்பு சட்டைகளை கலட்டியவர் அண்ணாதுரை.
அவர் எப்படி பெரியாரிஸ்டாக இருக்க முடியும்? 50 லட்சத்தை 1 கோடி ஆக்குனா அவர் பெரியார் தொண்டன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு பெரியாருடைய சித்தாந்தத்தை சிதைத்தவர் இந்த அப்பம் பேர் தெரியாத அண்ணாதுரை. அப்போது நீ எப்படி பெரியாரை நீ கற்றுக்கொண்டாய்? சரி, அண்ணா செத்து போயிட்டார், விட்டுருங்க. கருணாநிதி 69 ஆட்சிக்கு வந்தார். கருணாநிதி எப்போ செத்தார்? 2000க்கு பின்னாடி தான் இறந்தார். பெரியாருடைய தொண்டை, பெரியாருடைய சிசிய, பெரியாருடைய இதயத்தை இரவலா வாங்கியிருக்க. அறிவாலயத்துக்குள்ள பெரியாருடைய 94 அடி உயர சிலை வச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ உன்னை பெரியாரை பிடிக்கல, பெரியாரை சொன்னால் ஓட்டு கிடைக்காது, பெரியாரை சொன்னால் பிஜேபிக்காரன் பார்ப்பான், எல்லாம் உன்னை எதிர்ப்பான், டெல்லி கோபத்துக்கு ஆளாக நேரிடும், இங்கே திருடியதை நீ கணக்காமிக்க முடியும்.
ம்
இதுதானே நோக்கம், இந்த கருணாவுடைய நோக்கம் அதுதானே. நீ உண்மையான பெரியாரை ஆதரித்தவனாக இருந்தால் அறிவாலயத்தில் என்ன இருந்திருக்கணும்?
பெரியார் சிலை இருந்திருக்கணும்.
95 அடி உயர சிலை இருந்திருக்கணும். அதுதான் இந்த பார்ப்பனர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலான அந்த பிம்பம் தான்.
இல்லை, ஃபாசிஸ்டுகள் நேரடியாக சொல்கிறாரு. ஃபாசிஸ்ட்னா பாஜகவாக தான் இருக்கணும்னு இல்லை, திராவிடம்ன்ற பேரில் ஃபாசிஸ்டுகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது இது பாஜக ஃபாசிஸ்ட்டை விட இவர்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள் அப்படின்னு குறிப்பிட்றாரு சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, உண்மைதான். ஏன்னா நான் நேரடியாகவே நான் இதில் பாதிச்சிருக்கேன், வேதனையோடு சொல்கிறேன். பெரியார் பிம்பம் உடைக்கப்பட்டு விட்டது, முகத்திரை கிழிக்கப்பட்டது.
அதாவது பெரியாரிஸ்டுகளால்
பெரியாரிஸ்டுகளாலே பெரியாருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டதுங்க. பெரியாரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காமல் விட்டதனுடைய விளைவு இந்த பாலியல் குற்றவாளி சங்கி சீமானெல்லாம் பெரியாரை விமர்சனம் செய்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து போச்சு. பகவத்சிங்கை போய் பஞ்சாபில் பேசிட்டு நீங்கள் உயிரோடு வந்துட முடியுமா? நேதாஜியை விமர்சனம் செய்துவிட்டு வங்காள விரிகுடா தாண்டிட முடியுமா? தெருவில் ஓரவெல்லாம் பெரியார் அடிக்கிறான், ரோட்டை ஓரவனெல்லாம் புறம்போக்கெல்லாம் பெரியாரை அடிக்கிறான். அப்போது இது யார் காரணம்? இங்கே periyarist என்று யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
யார் பெரியாரிஸ்ட்டுங்கிற பேரில் கோவை ராமகிருஷ்ணன் 100 பேர் வச்சுருக்காரு, குளத்தூர் மணி ஒரு 100 பேர் வச்சுருக்கார்.
ம்
இவர்கள் தான் உண்மையான அக்மார் பெரியாரிஸ்டுகள். ஏயா உனக்கு veeramani க்கு என்ன பிரச்சனை? veeramani யா குளத்தூர் மணி வெளியே அனுப்பிச்சாரு, ஏன் கோவை ராமகிருஷ்ணன் வெளியே அனுப்பிச்சார்? அவரும் periyarist, இவரும் periyarist தானே.
ஆமாம்.
அப்போது உன்னுடைய அயோக்கியத்தனத்தை தட்டி கேட்ட காரணத்தினால தான் குளத்தூர் மணி வெளியே அனுப்பிச்சா, கோவை ராமகிருஷ்ணன் வெளியே அனுப்பிச்சார். நீ எப்படி ஒரிஜினல் பெரியார் தொண்டனாக இருக்க முடியும்? உன்னுடைய மகனுக்கு 10,000 கோடி ரூபாய் சொத்தை அப்படியே மடைமாற்றுவதற்காக பெரியார் இயக்கம் பேசிகிட்டு இருக்கு. திமுக வந்து திமுக ஆதரவு, அதிமுக வந்து அதிமுக ஆதரவு, இதான் பெரியார் இயக்கம். இந்த சொத்து பூரா அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்துருச்சு, கள்ளப்பணமாக ஹவாலாவில் போய் சேர்ந்துருச்சு.
ம்
இதெல்லாம் பிஜேபி பார்த்துட்டு இருக்கான். பல ஆயிரம் கோடி எங்கே போய் சேர்ந்துருச்சு? அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்துருச்சு.
அமெரிக்கா
இதெல்லாம் பிஜேபி பார்த்துட்டு இருக்கான். அப்போது பிஜேபியை கோபத்தை நீ வந்து கோப பார்வைக்கு ஆளாகக்கூடாதுன்னா பிஜேபி பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
திகாக்காரன் பூரா திமுக ஆயிட்டான், திமுக காரன் பூரா பாதி சங்கியாக மாறிட்டான். கோபமே வர்றது இல்லையே. பெரியாரை பேசிய சீமா அங்கே 25,000 ஓட்டு வாங்குறானா, ஈரோட்டில் 25,000 ஓட்டு வாங்குறான்னா
ஒரு நடவடிக்கை கூட, அதாவது சீமான் அவ்வளோ கொச்சையாக பேசுகிறார் பெரியாரை. ஒரு நடவடிக்கை கூட எடுக்க முடியாத அளவுக்கு பலவீனமாக இருக்குது.
பலவீனமாக இருக்க எடுத்தால் சங்கி உன்னை ஆப்பு வச்சிருவான். டெல்லியிலேருந்து சங்கி உனக்கு ஆப்பு வச்சிருவான். என்ன காரணம்? நான் போய் அந்த கருங்கல் பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு தொடுத்தேன். நானே போய் ஒரு எஃப்ஐஆர் கொடுத்துருக்கேன். சீமா பெரியாருடைய வெங்காயத்தை எரிஞ்சால் நான் வெடிகுண்டை வீசுவாங்கிறான், புல்லு பூஞ்சு கூட முளைக்காது ஈரோட்லிங்கிறான். இதுக்கு நான் வழக்கு தொடுத்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஜெயலலிதா பாப்பா பார்ப்பன பெண் இருந்தால் என்ன நடந்திருக்கும்? சீமா எங்கள் ஈரோடு சப்ஜெக்டில் இருப்பாங்க, 2 வருஷம் வெளியே வர முடியாமல்.
இல்லை, உள்ளே போயிருப்பாருன்றதை தாண்டி இந்த மாதிரி பேசுறதுக்கு துணிவே வந்திருக்காது.
அப்போ திமுக அத்தனை அழுக்குகள் இருக்குது, அத்தனை உடம்பு தேய்ச்சி குளிக்க முடியாத அழுக்கு பூரா இருக்கிற நீ எப்படி அவனை திட்ட முடியும்?
ஓகே சார், இப்போ கோபி நாயனாரை வந்து கொலை செய்யப்படலாம் அப்படின்றாங்கல்ல, அந்த அளவுக்கு துணிவாங்களா இவங்க? அப்படி தான் இருக்காங்களா இப்போ?
இல்லை இல்லை, அதாவது கோபி நயினார் அச்சப்படுகிற அளவுக்கு இங்கே நிலைமை இல்லை. திமுக திகாவில் நீங்கள் வீரர்களே இல்லை. காவல்துறை இல்லைன்னா திமுக திக இப்போ அழிஞ்சு போயிருக்கு. காவல்துறைன்னு ஒரு துறை இல்லைன்னா இசைவேளாளர் கருணாநிதி என்னைக்கு ரத்தம் சிந்துனா? கருணா என்னைக்கு எந்த இசைவேளாளர் புரட்சி பண்ணா சொல்லுங்கள், வரலாற்றை எடுத்து பாருங்கள். அவருக்கு பிடித்தது கலை. கலைன்னா என்ன? அது பெண்களுடைய இடுப்பு தான் அங்கே இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் கலை. கலைஞர் அவரே வச்சுக்கிறார், நான் ரொம்ப கலையை ரசிப்பவன். கலைன்னா என்ன? பெண்களுடைய உடலை வர்ணிப்பவன் தான் நீங்கள் கலைஞன். அதுதான் எங்கே ஒரு ரெக்கார்டர் சினிமா எடுத்தால் என்ன ஆகும்? ஒரு சிலுக்கு டான்ஸ் போட்டுருவான், இல்லை தமனா டான்ஸ் போட்டுருவான். இதுதானே சினிமா. உழைக்கிற மக்களுக்காக செய்தி கொண்டு போய் சேர்த்திருக்கியா? இல்லை தலித் மக்களுக்காக செய்தி கொண்டு சேர்த்திருக்கியா? அவங்களோட இந்த திரைப்படத்தில் அதாவது சொல்லுங்கள், எடுத்து காமிங்க.
இல்லை, தலித் மக்களுக்கான கோரிக்கைகளை முன் வச்சு தான் கோபி நாயனார் போராடுறாரு. அவங்களுக்கான இடங்கள் வேணாம், அந்த இடத்துல நீங்கள் மணல் கொள்ளையை கனிம வள கொள்ளையை இது பண்ணாதீங்கன்னு சொல்லி இப்போ கோபி நாயனார் சிறுத்தைகளோட இருந்திருக்காருன்றீங்க.
முன்னாள் மாவட்ட செயலாளர்.
திரும்ப ஏன் இதில் எதுவுமே பேசாமல் இருக்காரு?
இல்லை, அவரை நம்ம திருப்பி திருப்பி அவர் பேசக்கூடாது. நம்ம சகோதரன் வச்சுங்க, ஒரு தலித் தலைவன் வாராது வந்த மாமணி.
ஓகே.
ஏறக்குறைய 1000 2000 வருஷமாக எந்த தலித் தலைவனும் உருவாகவே இல்லை.
ம்
நீங்கள் 1000 வருஷமாக தமிழ் இலக்கியமே கிடையாது, தமிழ் பண்பாடே கிடையாது. 1000 வருஷம் தமிழ் அழிஞ்சிட்டே இருக்கு.
ம்
இதில் வரலாற்றில் ஒரு தலித் தலைவன் வந்தார். கொஞ்சம் காலத்தில் இந்த தலித் இளைஞர்கள் பூரா வெளியில் வந்தால் நெஞ்ச நிமித்திட்டு, யாரா எங்களை சாதி சொல்லி இப்போ பேசுவேன், அடங்க மறு அத்து மீறு திமிரி எலி திருப்பி அடி சொன்ன ஒரு வீரன்.
ம்
அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வீரனை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுவது எதிரிகளுக்கு சாதகமாக போயிடும்.
ஓகே.
அதனால் நீங்கள் அண்ணன் திருமாவை சொந்த சகோதரனாக பார்க்குறோம். ஆனால் வரலாறு என்பது தலித்துக்களை அந்நியப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் அண்ணனுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா இந்த தலித் இளைஞர்கள் இதே அதிகாரத்தோடு இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது.
இல்லை சார், இப்போது தலித் இளைஞர்கள் அவங்களுக்கு வேண்டிய உரிமைகளை கேட்டால் நீ நீலச்சங்கின்னு சொல்லப்படுற சூழல் வந்திருக்கு.
ம் ம்
இது தலித்திய அமைப்புகள் இதுக்கு ஏதாச்சும் ஒரு இது கொண்டு வரணும் இல்லையா?
இல்லை, அது காலத்தின் கட்டாயம். யாராவது ஒரு கோபி நாயனார் மாதிரி வருவார். கோபி நாயனார்களை போல பல கோபி நாயனார் வந்தால் இந்த இனத்தை மீட்டு எடுத்துடலாம், சமூக அடிமைத்தனத்தை உடைச்சி எடுத்துடலாம். ஒரு திரும்ப வந்தாரா இல்லையா?
இப்போ நிறைய திருமாக்கள் தேவைப்படுது, நிறைய கோபி நாயனார்கள் தேவைப்படுறான்.
தேவைப்படுகிறது.
திருமாகாலம் முடிந்தது, 62 வயசாச்சு. இனி அவர் 25 வயசு இளைஞனா பார்க்க முடியாது. இப்போ கோபி நயினார்கள் தான் தேவை.
ம்.
கோபி நயினார்களை உருவாக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். இப்போ திமுகவை கோபி நயினார் ஏற்று போட திமுகவுடைய தலைமை ஆட்டம் காணுதா இல்லையா? இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியாக இருக்கா இல்லையா?
இது ஒரு ஆரம்பம்ன்றீங்களா அப்போ?
100% ஆரம்பம். வரலாறு யாரையும் அடக்கி வைக்காது. வரலாறு நமக்கு பிரபாகரன் கொடுத்ததா இல்லையா? வரலாறு தான் பெரியாரை கொடுத்தது. இந்த வரலாறு தான் நேதாஜியை கொடுத்தது, பகத்சிங்கை கொடுத்தது, சேகுவாராவை கொடுத்தது. வரலாறு இது போன்ற தலைவர்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதனால் கோபி நாயனாருக்கு பின்னாடி பல கோபி நாயனார்கள் வருவார்கள். அது காலத்தின் கட்டாயம். இனி அறிவு தெரிஞ்ச பிறகு, விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மேலும் மேலும் ஒடுக்க முடியாது. பழனி பாபாவை கொன்ற அதே சக்திகள் தான். பழனி பாபா சொன்னார், எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும். யாருக்கு? முஸ்லீம் மக்களுக்கு. சலவை தொழிலாளிகளுக்கு அரசியல் அதிகாரம் வேணும். நாவிதர்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும். மண்பாண்டம் செய்கிற குயவர்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும். அருந்ததியை செருப்பு தைக்கிற மலமழுகிற மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும். நாங்களாம் ஒரு கூட்டமைப்பா, நாங்கள் எவனுக்கு ஓட்டு போட மாட்டோம், எங்களுக்குள்ள தலைவனை உருவாக்க போகிறோம். சொன்ன பிறகு கொல்லப்பட்டார்.
அதாவது குலத்தொழில் அடையாளம் கொண்டவர்களுக்கு அதிகாரம் வேணும்.
அதிகாரம் வேணும். குலத்தொழில் அதிகாரம் எங்களுக்கு. அது குலத்தொழில் அல்ல, நாங்கள் பட்டாதாரி ஆகணும், அதுக்கு அதிகாரி ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், குரூப் 1 அதிகாரிகள் எல்லாம் ஆகணும்.
ம் ம் ம்
எங்களை அழுத்தி அழுத்தி வச்சிருக்காத,
அந்த அடையாளத்திலே வச்சுக்காதீங்கன்னு பேசின.
நாங்கள் உடைச்சி எரிஞ்சிட்டு வெளியே வந்தால் எங்களுக்கு அதிகாரம் வேணும்னா நாங்களே ஒன்று சேரணும்.
ம்.
ஓட்டு வங்கியை நாங்கள் யாராவது ஒரு பக்கம் குவிக்க வேண்டியது இருக்குது. இதை திட்டமிட்ட பொழுதுதான் பழனி பாபா கொல்லப்பட்டார். இப்போ அதே நிலைமை தான் கோபி நயினார் வெளியே வந்திருக்கிறது.
கோபி.
ஜனநாயக சக்திகள் இப்போது பெரிய அளவில் போராட ஆரம்பித்து விட்டார்கள் என்பதற்கு அடையாளம் தான் கோபி நயினாருடைய குரல். பெரியார் விருதை தூக்கி எறிகிறேன், எங்க பெரியார் திருடா தூக்கி எறிய எடுத்துக்கியா அப்படின்ட்டார். உண்மையான பெரியார் தொண்டர்களை, உண்மையான பெரியார் தொண்டர்களை சிந்திக்க வைக்கும் என்று நாம் நம்புகிறோம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.